ஐக்கிய தேசிய முன்னணியின் தேர்தல் விஞ்ஞாபனம் விஹார மகாதேவி வெளியரங்கில் இன்று வெளியிடப்பட்டது.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஐக்கிய தேசிய முன்னணியின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், மகா சங்கத்தினர், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
අපිට දැන්වත් ආර්ථික දැක්මක් හරියට හදාගන්න ඕන. මේ ස්වීප් විකුණලා ස්වීප් වලින් හදන්න බෑ.
இனியாவது பொருளாதார கொள்கை ஒன்றை ஸ்தாபித்துக் கொள்ள வேண்டும்.
ඒ වගේම කැසිනෝ ගහලා රට හදන්න බෑ.
தொடர்ந்தும் லொத்தர் சீட்டுகளை விற்பது போன்று செயற்பட இயலாது.
ඒ වගේම අපට නිවැරදි ආර්ථික දැක්මක් අවශ්‍යයි.
கசினோ விளையாடி நாட்டை சரி செய்ய முடியாது. எமக்கு சரியான பொருளாதார நோக்கம் ஒன்று தேவைப்படுகின்றது.
සංවර්ධන ආර්ථිකයක් කරා ඊළඟට ගමන් කරන්න ඕන.
அபிவிருத்தி அடைவதற்கு எமக்கு தேவையுள்ளது. நாட்டை பொருளாதார அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்ல முடியும்.
හදන්න පුළුවන් රටක් විනාශ වෙන දේශපාලනක් නෙමයි.
இந்த நாட்டை திருத்த முடியும்.
ඒ නිසා ආරාධනා කරනවා ඔයගොල්ලෝ එකතු වෙලා බෙද බෙදාගෙන තන්තුමාරුකයට විනාශ කරපු රට දැන්වත් හදා දෙන්න කියන ඉල්ලීමයි ජනතාවගේ වන්නේ.
இந்த நாட்டை அழித்தது அரசியல்வாதிகள் தான். ஆகவே நாட்டை திருத்துமாறு உங்களை மக்களின் சார்பில் அழைக்கின்றேன். இதுவரை காலமும் நாம் பின்பற்றிய கொள்கையானது எனது ரத்தம் சிவப்பு, உங்கள் ரத்தம் பச்சை மற்றும் நீலம் என்றே இருந்தோம்.
එතෙක් අවලම්බනය කරපු ප්‍රතිපත්තිය මගේ ඇඟේ රතු පාටයි, මගේ ඇඟේ කොළ පාටයි, මගේ ඇඟේ නිල් පාටයි.
இது நியூ கேனியா. இதற்கு மருந்து எடுக்க வேண்டும். கொள்கையை சூழ மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றேன். கொள்கையை வெற்றி கொண்டு நாட்டை வெற்றி பெற உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன்.
බොහොම අසනීපයක් තිබුණා අපිට. ලියුකේමියා ඉක්මනට බේත් ගන්න ඕන. ඒ නිසා දැන් අසනීප අඩු කරලා දාලා දැන්වත් ප්‍රතිපත්තියක් වටා ජනතාවට ඒක රාශී වෙන්න කියලා ආරාධනා කරලා ප්‍රතිපත්තිය ජයග්‍රහණය කරලා රට ජයග්‍රහණය කරන්නට ඔබට ශක්තිය ධෛර්යය ලැබේවා. ගිහිල්ලා සරත්ගේ අම්මට අම්මා මතක් කරලා බැනලා
கடும் சொற்கள் பிரயோகித்து சரத்தை சாடி வாகனத்தில் தூக்கி வந்து சிறையில் இடும் கலாசாரத்தை நாங்கள் கொண்டு வரப்போவதில்லை. அவர்கள் எமக்கு அவ்வாறு செய்தாலும் நாங்கள் அவர்களுக்கு அவ்வாறு செய்ய போவதில்லை. ஏனென்றால் அந்த மாற்றத்திற்காகவே நாங்கள் செயற்பட்டோம். நாட்டில் சட்டம் உள்ளது. அந்த சட்டத்தை மதிக்கும் இருவரே எமக்கு தலைமைத்துவம் தாங்குகின்றனர். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட நாங்கள் இந்த சட்டத்தின் அடிப்படையில் செயற்படுகின்றோம். ஆகவே நீங்கள் எம்முடன் இணைந்து வெற்றியை கொண்டு வர வேண்டும். சிறு அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபித்து பலனில்லை. அதிகாரமிக்க ஒரு அரசாங்கத்தை எமக்கு தாருங்கள். அதில் ஜனாதிபதி மைத்ரி, பிரதமர் ரணில்.
මහා බලගතු ආණ්ඩුවක්. ඒ ජනාධිපති මෛත්‍රී අගමැති රනිලුත් එක්ක අපි මේ රට විනාශ කරපු රට හදලා තව ඕනේ.